அன்பார்ந்த ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குருவோட அதிசார பெயர்ச்சி. இந்த குருவோட அதிசார பெயர்ச்சியில முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு வந்து உச்சமாகிறார். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் குரு உச்சமாகிறார். இப்போ இந்த நேரத்துல அடுத்து வரக்கூடிய ஃபார்ட்டி டேஸ், நாற்பது நாட்கள் நம்ம கையில இருக்கு. அந்த நாற்பது நாட்கள்ல ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு குறிப்பிட்ட விஷயம் லக்கால நடக்கும். அது என்ன லக்கால நடக்கும் அப்படின்னா, நம்ம அதுல முயற்சி பண்ணிட்டு இருப்போம், ஆனா சில தடைகளால அது வந்து நின்று போயிருக்கும். இப்போ இந்த ஃபார்ட்டி டேஸ் நீங்க அதை ட்ரை பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஒரு கை வந்து தூக்கி கொடுக்கும். அது யாருன்னா குரு. சரியா? அப்போ எந்த விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத முழுமையா வீடியோவை பாருங்க. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு குரு அதிசாரமா பயிற்சி ஆகிறார். இதுல என்ன அப்படின்னா, உங்களுக்கு வேலையில புதிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சுவிட்ச் ஆகிறதா இருந்தா அது இது சரியான நேரமா இருக்கும் இல்லையா? ரெண்டாவது, பிஸ்னஸ். நான் ஒரு ப்ராடக்ட் ட்ரை பண்ணேன், அது எனக்கு சேல்ஸ் ஆகலை, நான் வேற ஒரு ப்ராடக்ட் ட்ரை பண்ணலான் இருக்கேன், இல்லை நான் வேற ஒரு லொக்கேஷன் ட்ரை பண்ணலான் இருக்கேன் அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்தை ட்ரை பண்ணலாம். அது உங்களுக்கு பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும், மன நிம்மதி கிடைக்கும், மனசுல ஒரு தெம்பு பிறக்கும். சரி ஓகே, நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிடலாம், நம்ம இப்படியே இருக்க போறதில்ல அப்படிங்கிறதுல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம காதல் திருமணத்துல இரு வீட்டார் சம்மதத்தோட நல்ல ஒரு முடிவோட கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. இப்போ கடன்கள், கொடுத்த கடன், நான் ஒரு விஷயம் ஒன் ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்ல சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்னது அப்படின்னா, கொடுத்த கடன் திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. இல்லையா, கடன் அடையறதுக்கு உண்டான நேரமா இது அமையும். ஏதாவது ஒரு வழி பிறக்கும். ஏதோ பிஸ்னஸ்ல லாபமோ இல்லை ஒரு வேலையில ஒரு ஹைக்கோ கிடைச்சி இந்த காலகட்டத்துல கடனை அடைக்கிறதுக்கு உண்டான காலமா கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கும். கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை சரியா பயன்படுத்தி கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க. அது மட்டும் இல்லாம எதிரிகள் அதிக அளவுல பிஸ்னஸ்ல இருக்காங்க இல்லை வேலையில இருக்காங்க அப்படின்னா அது முற்றிலும் அதுல நீங்க ஜெயிச்சு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. நன்றி.